வணக்கம் மக்களே, நான் உங்கள் Nila. Welcome back to Missus Nila Vlogs. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி நாலாவது வெள்ளி நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் தான். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோயில் நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன், திரௌபதி அம்மன் கோயில். இது என்னன்னா, நாலாவது வாரம் வந்து இங்கே வந்து நெருப்பு திருவிழா வந்து ரொம்ப ஃபேமஸ் பாண்டியில். கரெக்டாக அந்த ஸ்ட்ரீட்டோட நேம் வந்து எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. அந்த இபி டிபார்ட்மெண்ட் இருக்கும். கந்தன் காம்ப்ளெக்ஸ்க்கு நெக்ஸ்ட் ஸ்ட்ரீட்டில், கந்தன் காம்ப்ளெக்ஸ் ஸ்ட்ரீட்டில் வரும் அந்த கோயில். பார்த்தா கோயில் இருக்க மாதிரி தெரியாது. ஸ்வீட் ஸ்டால் இதெல்லாமே வரும். அதில் வந்து குட்டியாக ஒரு வீட்டுக்குள்ளே இருக்க மாதிரி இருக்கும் அந்த கோயில். குட்டியாக இருந்தாலும் நிறைய சாமி இருக்கும் அதுக்குள்ளே, அழகாக இருக்கும் அந்த கோயில். இது வந்து ராணி அம்மா வந்து பொங்கல் வச்சிட்டு இருக்காங்க. எங்களுக்கு நான் அவங்க வந்து வச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்புறமா லேட்டாக போனோம். ஆல்மோஸ்ட் அவங்க வச்சு முடிக்கிற ஸ்டேஜுக்கு நாங்கள் போனோம். நான் தலை, அப்புறம் குட்டி தலை, அவங்க ரெண்டு பேரையும் அங்கே கொஞ்சம் ஃபேன்லாம் ஓடிச்சா அந்த சைடில் ஒரு காத்தோட்டமாக இருக்கும். அங்கே உட்கார வச்சுட்டு அம்மா கூட வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு பொங்கல் வச்சுட்டு சாமி வந்து படைக்கிறதுக்காக போயிருந்தது தான். இங்கே வந்து நாலு பூசாரி, அந்த லேடி எல்லாமே இருக்காங்க. ஆனால் வந்து கட கடகடன்னு வேலையே செய்ய மாட்டாங்க. ஸ்லோவாக போச்சு. ரொம்ப நேரம் ஆச்சு அவங்க தீபாரதனைலாம் பண்ணி கொடுக்குறது. அப்புறம் இங்கே விநாயகர், சுற்றி நிறைய அம்மன், அப்புறம் வந்து பெரிய காளிசாமி இதெல்லாமே இருக்கும். சூப்பராக இருக்கும் கோயிலில். எல்லாரையும் பார்த்துட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து எங்கள் ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்திருந்தாங்க பொங்கல் வைக்க. எங்கள் பெரியம்மா வீட்டு பெரியம்மா பொண்ணுலாம், அவங்க கூடலாம் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். இது சாமி காலில் வந்து சிக்கு வச்சு எடுத்தது தான். அந்த ஐயர் வந்து நீயே கூட்டிகிட்டு வந்து வைமா அப்படி சொன்னாங்க. அப்போ நான் போய் வச்சுட்டு வந்தது தான். இது வந்து நாங்கள் வெளியில் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். நான் சிக்கு வந்து தூங்கிட்டாங்க. அப்போ அதிசயமாக நானும் தலையும் அன்றைக்கி ஒரே மேட்சிங்காக போனோம். எப்போவுமே அப்பாவும் புள்ளியும் தான் மேட்சாக போகணும்னு நினைப்பார். என் கூட போகணுன்னே அவருக்கு தோணாது. போட்டால் என்ன யூனிஃபார்மாக இருக்குன்னுவார். ஆனால் அவர் மட்டும் போட்டார். அப்புறம் வீட்டில் வந்து படைச்சாச்சு. இந்த சாரீ பற்றி சொல்லணும்னா இதுவும் எங்கள் அம்மாவோட சாரீ தான். பிஃபோர் மேரேஜ் ஆட் ஆட்டையை போட்டு வச்சுட்டேன். ஆஃப்டர் மேரேஜ் இதெல்லாம் நான் கட்டுவேன்னு சொல்லிட்டு சரி கொடுத்துட்டாங்க. அவங்க ஆசையாக எடுத்தாங்க. நான் கேட்டேன்றதுலாம் எனக்கு கொடுத்துட்டாங்க. ப்ளவுஸை நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். எனக்கு இந்த சாரீ என்கிட்ட இருக்கிறதுலே ரொம்ப பிடிச்ச சாரீ இது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து லயன் பார்க், ஜிஞ்சர் ரோட்டில் ஆப்போசிட் லயன் பார்க் இருக்கும். அந்த ஸ்ட்ரீட்டில் வந்துட்டு அந்த கோயிலோட பிளேஸ் இதுதான். இங்கே தான் வந்து தீமிதி திருவிழா நடக்கும். அங்கேருந்து தேர் வரும். அந்த கோயிலேருந்து இங்கே வந்து தேர் மிதிப்பாங்க, தீ மிதிச்சுட்டு வருவாங்க. அப்போ நாங்கள் வந்து தீ மிதிக்க போகிறதுக்குள்ளே தீ மிதிச்சுட்டாங்க. ஆனால் மிதிச்சிட்டு இருந்தாங்க நாங்கள் போகும்போது. ஆனால் நான் எங்கள் பெரியம்மா வீடு அங்கே இருக்கா, போயிட்டு லேட்டாக போகலாம், தலைக்காக தலையும் ராஜமாதாவும் வரதுக்காக வெயிட் பண்ணேன். கடைசியில் பார்த்தா ஃபினிஷ் ஆயிடுச்சு. சரி ஓகே சொல்லிட்டு முடிகிற அந்த சீனில் தண்ணி அடிச்சிட்டு இருந்தாங்க. அங்கே போய் பார்த்துட்டு அந்த கறி துண்டுலாம் எடுப்பாங்களா, அதை எடுத்துகிட்டு அப்புறமா வந்துட்டு தேருக்கு போய் படைக்கலாம் அப்படி சொல்லிட்டு அந்த சாமி வந்து அழகாக ஜொடிச்சிருப்பாங்க தேரில் இருக்கிறதுக்கு. ஆனால் சரியாகவே எடுக்கவே முடியல, எல்லாருமே மறைச்சிட்டே இருந்தாங்க. ஆனால் சூப்பராக ஜிகு ஜிகுன்னு இருக்கும் சாமியை பார்க்க. பின்னாடி சடை அழகாக இருக்கும். அந்த தீ மிதிச்சதுக்கு அப்புறமா அவங்க கூந்தல் வாரி முடிஞ்சாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஐதீகம் இருக்கும்ல, அது சூப்பராக இருக்கும் அது இப்போ வைக்கும்போது. நெக்ஸ்ட் நாங்கள் அங்கேருந்து எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அகெயின் வந்து அங்கே கொஞ்ச நேரம் ப்ளே பண்ணிவிட்டு ரிலேட்டிவ்ஸ் கூட அப்புறம் கிளம்பி.